ஹாய், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம வீட்டில் பெப்பர் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது சின்ன வெங்காயம் எடுத்து அதை வந்து பொ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி. இங்கே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒன்றரை டீஸ்பூன், சோம்பு வந்து தாளிக்கிறதுக்கு, உப்பு தேவையான அளவுக்கு, ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர். இதெல்லாம் வந்து நம்ம Dry Roast பண்ணி எடுக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, ஒரு ஸ்பூன் மிளகு, இது தனியா வந்து ஒரு ஒரு ஸ்பூனு, ரெண்டு வரமிளகா, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. இதெல்லாம் வந்து நம்ம Dry Roast பண்ணி மேலே போடணும். ஸோ எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு மெத்தட்குள்ளே போயிடலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். ஆயில் அதில் சொல்லலை, ஆயில் எப்பயும் போல் நீங்கள் எவ்வளோ சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. பேன் ஹீட் ஆனோடனே ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே எடுத்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி போட்ட உடனே அதில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி அப்போ கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். வந்து ஓரளவுக்கு முழுசாக தெரியாமல் அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து ரெட் சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து ரெட் சில்லி பவுடர் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. சிக்கன் வந்து ஆல்ரெடி மஞ்சத்தூள் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன் கழுவி. அந்த சிக்கனையும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதில் இது ட்ரை கிரேவி மாதிரி பண்ணுறதுனால தண்ணி இல்லாமல் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணுறதா இருந்தால் தண்ணி இருந்தால் பிரச்சனை கிடையாது. சிக்கன் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இது இந்த பக்கம் மாற்றிட்டு நம்ம வந்து இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா, அது வறுக்கலாம். பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க சோம்பு, தனியா, மிளகு, பட்டை, வரமிளகா, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மிளகு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இதில் மிளகு டேஸ்ட்டாக நிறையா இருக்கும், அதனால் மிளகு ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. இப்போ மசாலாலாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்து ஆற வச்சுட்டு அப்புறம் அரைச்சிக்கோங்க. இந்த பக்கம் சிக்கன் வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் மூடி வச்சோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. சிக்கன்லேருந்தே விட்ட தண்ணி அதிலே வெந்தாலே போதும். நம்ம அடிஷ்னலாக தண்ணி எதுவும் சேர்க்கவே தேவையில்ல. தண்ணி நல்லா சுண்டி வர வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வேக வச்சிடலாம். இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி கொஞ்சம் ட்ரையாக வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க ட்ரை இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடும். நம்ம பெப்பர் சேர்த்த உடனேவே நமக்கு அந்த கலரு, அந்த டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு அந்த பெப்பர் சிக்கனோட டெக்ஸ்டர் அழகாக வந்துடும். இப்போ வந்து ஃபைனலாக இதுக்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி மேலே சேர்த்தோம்னா பெப்பர் சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடும்.
என்னடா பேசக்கூடாதுன்னு சொல்றதா? இத்தனை நாள் நான் செஞ்சதெல்லாம் மறந்துட்டியா?
அவ்வளோதாங்க. கொத்தமல்லி போட்டோடனே சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஹாப்பி ஃபேமிலி விளாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் see you.